கண்ணை சிமிட்டுவது கண்ணுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணுறது. எனவே அடிக்கடி கண்ணை சிமிட்டுங்க. ஆஃபீஸில் உட்காந்து லேப்டாப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஞாபகம் வந்தோடனே திடீர்னு திரும்பி கண்ணை சிமிட்டுறீங்க. அங்கே யாராவது உட்காந்துருக்காங்க, அதனால் வர பிரச்சனைக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை, புரிஞ்சுக்குங்க. கண்ணை சிமிட்டுங்க அப்படின்னா பயிற்சி. இந்த கண்ணை சாதாரணமாக சிமிட்டுறதை விட நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம், கழுத்தை திருப்பி திருப்பி சிமிட்டினால் அதிக லாபம். இப்போ சும்மா கண்ணை சிமிட்டுறது, இதனால் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு லாபம் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். கழுத்தை திருப்பி கழுத்தை திருப்பி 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 கண்ணை மட்டும் நீங்கள் பிளிங்க் பண்ணீங்கன்னா ஆயிரம் மடங்கு பெனிஃபிட்டுங்க. ஆமாங்க, ஆயிரம் ரூபா. சாதாரணமாக கண்ணை சிமிட்டுருக்கோம், கழுத்தை திருப்பி கண்ணை திருப்பி பாருங்க, கண்ணை திருப்பி அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல புரிஞ்சுக்கோங்க. கண் கரு கண் விழியை திருப்ப சொல்லலை, கழுத்தை திருப்ப வேண்டும். பாருங்க, இப்படி இருக்கீங்க, முன்னால் இருக்க பொருளை பார்த்து ஒரு பிளிங்க் டிங். இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் கமலஹாசன் சொல்லுவார், சார் டிம் டிப் அடித்தார் சார் அப்படிம்பார். ஒருத்தர் கோமால் இருப்பார், அவர் கண்ணை சிமிட்டுவார், சார் என்னை பார்த்து டிம் டிப் அடித்தார் சார் அப்படிம்பார். கிரேசி மோகன் நல்ல டைலாக், டிம் டிப் அடிக்கணும், அவ்வளோதான். பாருங்க, வீட்டில் உட்காந்துக்கணும், பக்கெட்டை பார்க்குறீங்க, டிங் ஒரு டிங், அவ்வளோதான். அப்புறம் ஃபேனை பார்க்குறீங்க, டிங். ஃபோட்டோ ஃப்ளாஷ் எப்படி அடிப்போம் அந்த மாதிரி கழுத்தை திருப்பணும். பாருங்க, கழுத்தை திருப்பணும், ஒரு பொருளை பார்க்கணும். அதை பொருளை பார்க்கணும், சும்மா கழுத்து திருப்பி திருப்பி கண்ணடிக்கிறது இல்லைங்க. பா அந்த பொருளை பார்க்கணும் முழுமையாக, அதை ரஸ் அதை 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 கவனிக்கணும். கவனிச்சுட்டு ஒரு பிளிங்க் மேலே பார்க்குறீங்க, ப்ரொஜெக்டர் பிளிங்க், அங்கே பார்க்குறீங்க ஃப்ளாஷ் டிங். இப்படி நீங்கள் நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம், அப்படி திரும்பலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கு அப்படி அசையாமல் இருக்க சொல்லுங்க. கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க. கழுத்தை திருப்பி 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 ஒவ்வொரு பொருளாக பார்த்து கண்ணடித்தால், கண்ணை சிமிட்டினால், பிளிங்க் செய்தால் கண் தன்னைத்தானே குணப்படுத்தும், கண் பார்வை அதிகரிக்கும், கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும்.